ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃபேஸில் வந்து ஒரு பேக் ஒன்று ரெடி பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அந்த பேக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேக்கை ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து காய்ச்சாத ரா மில்க், அதாவது ரா மில்க் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு மில்க் எடுத்துக்கோங்க. காய்ச்சாத பாலாக எடுத்துக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. எப்பயுமே காலையில் நம்ம எப்பயுமே டீ போடுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த மாதிரி மில்க் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி ப்ராப்பராக இந்த மாதிரி மில்க் வச்சு உங்கள் ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகும். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நல்லா ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. காட்டனை வந்து இந்த மில்கில் ஃபுல்லாக நம்ம டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு காட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ என்னுடைய ஃபேஸை வந்து நான் கிளென்ஸ் பண்ண போகிறேன். வாங்க எப்படின்றத பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பிழிஞ்சிட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணும்போது நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தால் நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது தெரியாது, ஆனால் நல்ல டர்ட்ஸ்லாம் எடுத்துருது. நெக்குக்கும் சேர்த்தே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன தான் ஃபேஸ் வாஷ் போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணாலும் இந்த மாதிரி ரா மில்க் வச்சு பண்ணும்போது நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த கழுத்துலலாம் நல்லா அந்த மாதிரி பண்ணோம்னா இருக்கிற அழுக்கள்லாம் நல்லா எடுத்துரும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது, நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ ஃபேஸை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஃபேஸ் பாருங்கள், நல்லா ஒரு பிரைட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன ஸ்டெப் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபேஸுக்கு வந்து சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் போட போகிறோம். நம்ம ஃபேஸ் நல்லா வந்து ஒரு நினச்ச உடனே நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டாக ஆகணும் அப்படின்னா ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் இருக்குது. அது எப்படி போடுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக்குக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் ரெடி பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது என்னன்னா காஃபி பவுடர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஃபி பவுடர் எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நாம இது கூட வந்து முல்தானி மட்டி பவுடர் தான் ஆட் பண்ண போகிறேன். அது வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். உங்கள் ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க எல்லாமே.
அடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது சந்தன பவுடர், அதாவது சாண்டில்வுட் பவுடர் தான் ஆட் பண்ணுறோம். அதுவும் நீங்கள் எவ்வளோ மில்தா முல்தானி மட்டி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம கெட்டியான தயிர் தான் எடுத்துருக்கோம். இந்த தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம சாண்டல்வுட் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால நல்ல ஃபேஸ் வந்து பிரைட் ஆகும். இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்கள் ட்ரை இந்த ட்ரை பண்ணால் போதும், நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிறத பார்க்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ் பேக். இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சியில். நல்லா திக்காக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வலியாது நம்ம ஃபேஸ்ல இருந்து. ஏன்னா காஃபி பவுடர் போட்டுருக்கிறதுனால கேர்டு கொஞ்சம் அதிகமானாலும் நாங்கள் அப்படி ஃபேஸ்லேருந்து வலிய ஆரம்பிச்சிடும். இப்போ இதை வந்து என்னோட ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சூப்பரான ஃபேஸ் பேக் நமக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. செம்மையான நல்ல ஒரு வாசம். ஏன்னா நம்ம காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால செம்மையாக இருக்குது ஸ்மெல்லு. வெறும் மில்க் மட்டும் தான் வச்சு நான் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணேன். ஃபேஸ் பாருங்க நல்லா பிரைட்டாக இருக்குது. இன்னும் நமக்கு இந்த பேக் யூஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணும்போது நல்லா பிரைட்டாக மாறும். இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு வந்து நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. என்னன்னா, அக்கா நீங்கள் வந்து ஐப்ரோ உங்களுக்கு திக்காகணும்னா ஒவ்வொரு அதாவது நிறைய டிப்ஸ் சொல்கிறாங்க, அதான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்காக பரவாயில்ல டிப்ஸ் எல்லாம் சொல்கிறீங்களே, அதனால ரொம்ப சந்தோஷமாக எனக்கு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நான் டிப்ஸ் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், கேட்டு அதை நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் இப்போ தான் நல்லா க்ரோ ஆகுது. ஒருத்தர் ரெண்டு பேரில் யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அந்த டிப்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் எப்படியாவது ஐப்ரோ வந்து நல்லா திக்காக வளர்க்கணும், அதுக்காக தான் நான் இப்போ நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நான் கேட்டு அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்றதுல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக திக்காக வளர வைக்கணும். லிப்ஸில் பட வேண்டாம், லிப்ஸில் படாமல் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வீட்லேயே பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம பார்லர்லாம் அலைய வேண்டாம். நான் அப்படி தாங்க நினைப்பேன். எப்பயுமே பார்லர்லாம் போக மாட்டேன், ஃபேஷியல்லாம் பண்ணிக்க மாட்டேன். இது வரைக்கும் நான் பண்ணதும் இல்லை ஃபேஷியல்லாம். எப்பயுமே நான் வீட்லேயே பண்ணிப்பேன் எதுவாக இருந்தாலும். சொல்லப்போனால் ஐப்ரோ கூட எனக்கு அதிகம் இல்லை தான், இருந்தாலும் அந்த இருக்கிற ஐப்ரோ கூட நான் வீட்லேயே பண்ணிக்குவேன். இதுக்காக நம்ம மெனக்கெட்டு பார்லர் போகணும், டைமை வேஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அதெல்லாம் நான் விரும்பவே மாட்டேன் எப்பயுமே. நல்லா நெக்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துலலாம் செயின் விழுந்து விழுந்து எனக்கு கொஞ்சம் டார்க்காகவே இருக்குது கழுத்தில்.
அங்கேயும் நான் ஃபுல்லாக போட்டுக்கிறேன். பெரும்பாலும் நீங்கள் இந்த மாதிரி பேக்கெல்லாம் போடுறச்ச வந்து குளிக்க போகிற நேரம் போட்டிங்கன்னா அப்படியே போய் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்தாலும் நீட்டாக போயிடும். இப்போ இதெல்லாம் தனியாக நம்ம வாஷ் பண்ணணும் இல்லையா, அதனால குளிக்கிறச்ச இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். நல்லா திக்காக போட்டாச்சு, பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது, செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபேஸை வந்து டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டலாம். விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். வெயிட் பண்ணுவோம் டுவெண்ட்டி மினிட்ஸு. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நல்லாவே கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு ஃபேஸு. ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம். உடனே அப்படியே வாஷ் பண்ணிடக்கூடாது, தண்ணியை போட்டு கழுவிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணியை இந்த மாதிரி லைட்டாக தொட்டு தொட்டு ஃபேஸில் அப்படியே வச்சுக்கோங்க, டேப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஈரப்படுத்துறதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்து ஃபேஸை ஃபேஸை வந்து லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். இப்போ நான் அந்த ரெண்டு கையிலையும் தண்ணி தொட்டுக்கிறேன். தொட்டுக்கிட்டு ஃபேஸை லைட்டாக இந்த மாதிரி ஜென்டலாக பண்ணணும். அப்படி ஃபேஸில் போட்டு அழுத்தி வைக்காமல் அப்படி ஜென்டலாக பண்ணும்போது நல்லா ஒரு ரொம்ப எப்படி சொல்ல ரிலாக்ஸிங்காக இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். போட்டு வரக்கு வரக்குன்னு ஃபேஸில் தேய்ச்சிங்கன்னா ஃபேஸ் டேமேஜ் ஆகும், ஸ்கின்னு. நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி பண்ணுற மாதிரியே தெரியக்கூடாது, ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ணுற மாதிரியே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு ஜென்டலாக பண்ணணும். இப்போ நம்ம ஃபேஸை வந்து ஒரு காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அக்கா நாங்கள் ஃபேஸ் பேக் போட்டோன்னே எங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரில அப்படின்ட்டு. ஒரு சில ஃபேஸ் பேக் வந்து உடனே நமக்கு ரிசல்ட் தெரியாது. ஒரு டூ டேஸ் கழிச்சிட்டு பார்த்தா நல்ல ஃபேஸ் பிரைட்டாக இருக்கும். மேரேஜுக்கெலாம் போய் நம்ம ஃபேஷியல்லாம் பண்ணுவோம். அப்போ வந்து உடனே நமக்கு ரிசல்ட்டே தெரியாது. மூணாவது நாள் நல்ல ரிசல்ட் தெரியும். கண்டிப்பாக பார்க்குறவங்க கேட்டுருவாங்க, நீங்கள் ஃபேஷியல் பண்ணீங்களா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா? கண்டிப்பாக தெரியுது, எனக்கு தெரியுது. ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது. இப்போ நான் ஃபேஸை வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு வந்தேன். நல்லா சில் வாட்டரில் வாஷ் பண்ண போகிறேன். ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தேன். ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சிம்பிளாக ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று போட்டோம். ஜஸ்ட் மில்க் வச்சு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டோம், அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வெளியில் கிளம்புறச்சா இந்த மாதிரி பண்ணிட்டாலே போதும். நம்ம இதுக்காக பார்லர்லாம் போக வேண்டாம். வீட்லேயே ஈஸியாக நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போட்டுட்டு நம்ம வெளில போனோம்னா நல்லா நமக்கே ஒரு இதாக இருக்கும். பார்க்கும்போது நம்மளும் அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நினைப்போம். அந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபேஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க. எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஐப்ரோ பற்றி, ஐப்ரோ நல்லா வளர வைக்கிறதுக்கு ஏதாவது எந்த டிப்ஸாக இருந்தாலும் எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம், ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் கிளாத்தை வந்து அடுப்பில் போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. அந்த கறியை வந்து விளக்கெண்ணெயில் மிக்ஸ் பண்ணி டெய்லியும் உங்கள் பிருவத்தில் எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சூப்பரான டிப்ஸ், இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஒரு எக்ஸலண்ட்டான டிப்ஸ் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது தெரிய டிப்ஸ் எல்லாம் எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. உங்கள் நேமோட எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் யூடியூப்ல இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் என்ன டிப்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்றத நான் எடுத்து சொல்லிடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்க. இதை வந்து நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். ஏன்னா டிஃப்ரெண்டான டிப்ஸாக இருக்குது. நைட்டில் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு எப்படி க்ரோ ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் வச்சுக்கிட்டு தான் வரேன். அப்புறமேட்டு இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஆனியன் ஜூஸ் வந்து டெய்லியும் அப்ளை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா முடி வளரும், பிருவம் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்க. என்னுடைய ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. அதனால தான் நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தா தான், வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று மறந்துடாம போட்டுருங்க. Thank you friends, see bye. Next video பார்க்கலாம்.